வணக்கம், எட்டாம் நம்பர் தலைவர் பேசுகிறேன். முதலமைச்சர் ரெண்டு நாள் சுற்றுப்பயணம் சிவகங்கை மாவட்டத்துக்கு வந்து நலத்திட்ட உதவிகள் வழங்கினார். அதில் காளையார் கோயிலில் மருதுபாண்டிய சிலையும் இந்த வேலி காத்த புலி அம்பலம்னு சொல்லிட்டு அவருடைய சிலையை அடிக்கல் நாட்டிட்டு போயிருக்காரு, ஒரு ஒன்றரை கோடி ரூபாய் செலவில். நான் என்ன கேட்குறேன், ஏற்கனவே போன வீடியோவில் அவர் இதை அடிக்கல் நாட்ட போறாரு நமக்கு தெரியாது. ஆனால் நம்ம சிலையெல்லாம் தூக்கணும்னு நம்ம சொல்லியிருந்தோம். ஏன் நீங்கள் திருப்பி திருப்பி சிலைக்குள்ளே ஏன் வர்றீங்க? என்ன காரணம்? சிலையில என்ன இருக்கு அப்படி எனக்கு தெரியலையே, முதலமைச்சருக்கு தெரியலையே. சிலைக்குள் சிலை வச்சா அந்த மக்கள் மேன்மை அடைஞ்சிருவாங்கன்னு உங்களுக்கு யார் சொன்னது? சிலையை வைக்க வேண்டியது, திருப்பி கேட்டை போட வேண்டியது, கதவை பூட்ட வேண்டியது, சங்கிலியை போட்டு இருக்க வேண்டியது. உயிரோட இருக்கும்போதே ஜெயிலில் கிடந்தாங்கன்னா இப்போ ஜெயிலில் போய் தண்டனை கொடுக்குறீங்களா அவங்களுக்கு? நான் வேணாமையா, சிலையெல்லாம் தூக்குங்கய்யா. ரெண்டு கோடி ரூபா ரெண்டு கோடி ரூபாய்க்கு ஒரு ம அந்த மக்களுக்கு புருஷை இழந்தவங்க, பிள்ளை இல்லாதவங்க, கணவனால் கைவிடப்பட்டவங்க, விதவைகள், இவங்களுக்கெல்லாம் அழகா ஒரு ஆளுக்கு அறுபதாயிரம் ரூபாய் மணிக்கு முந்நூறு பேர் கடன் கொடுத்துருக்கலாம். வாழ்க்கை மேம்படும். சிலையை வச்சு என்ன பண்ண போறீங்க அது சொல்லுங்க. சிலை என்ன காரணமே எனக்கு தெரியலையே. ஏதோ சிலையே சுத்தி சுத்தி வரையில என்ன காரணம்? ஏதோ ஒண்ணு இருக்காமலா? ஏதோ ஒண்ணு இருக்கா? வெள்ளைக்காரன் பிரிச்சு வச்சேன், அவன் பிரிச்சு வச்சேன், இவன் பிரிச்சு வச்சேன்னு சொல்லிட்டு நீங்க அந்த சாதிக்கு ஒரு சிலை, இந்த சாதிக்கு ஒரு சிலை, உங்க அப்பா பாணி என்ன கைவிடுறாப்படி இல்லையா? அகத்தியருக்கு ஒரு சிலை வைக்கிறீங்கிறது, வள்ளலாருக்கு ஒரு சிலை வைக்கிறீங்கிறது, விவேகானந்தருக்கு ஒரு சிலை வைக்கிறீங்கிறது, ஒவ்வொருத்தருக்கும் சிலை வச்சு வச்சு இந்த நாட்டுல என்னதே முன்னேற்றம் என்ன நடந்துச்சு, அதனால என்ன, அதனால அடுத்த ஜனங்களுக்கு என்ன நடந்துச்சு, வாழ்க்கையில மேம்பாடு என்ன நடந்திருக்கு அதை சொல்லுங்க. அதனால சிலையை தூக்குங்கன்னு நானே சொன்னேன்ல. இப்ப சிவகங்கை மாவட்டத்துல, இங்க ராமநாதபுரம் மாவட்டத்துல இப்பதே பிரச்சனை நடந்துகிட்டு இருக்கு. ஏதோ அஞ்சூர் அஞ்சூர் அதான் அஞ்சூர் தேவர்னு சொல்லிட்டு அவங்க பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதே போல தேவேந்திர குல அவங்க போராட்டம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க முதுகுளத்தூர்ல. இங்க வந்துக்கிற சிலையை நான் அடிக்கல் நாட்டுங்கிறீங்க. இங்க தேவேந்திர குலாவுக்கு அவருக்கு வந்து மணிமண்டபத்தினம் கூடிய அரசு விழான்னு அங்கே அறிவிச்சுட்டு போயிருக்கேன். எங்கே பார்த்தாலும் இதே இளவு தானா? இதே அக்கா உங்களுக்கு ஒண்ணுமே தெரியாத சிலையை தவிர ஒரு திட்டமே இல்லையா அவங்ககிட்ட, ஒரு விஷயமே இல்லை. இதுக்கு இங்க வரணும், இதுக்கு தேவையே இல்லையே. இங்க வந்து collector office collector office collector office தேவையில்லையே நான் சொன்னேன். கலெக்டர் ஆஃபீஸை மூடிட்டு சாவியை மூணு சுத்தி சுத்தி எரிங்கியான்னு நான் சொன்னேன். எந்த வேலை நடக்குது? கலெக்டர் ஆஃபீஸ் வந்தீங்களே, இது வேலை நடந்துச்சா பாத்தீங்களா? எந்தெந்த பயில் வேலை கேட்டீங்களா? கலெக்டர்கிட்ட, கலெக்டர் டிஆர்ஓ எல்லாத்தையும் கேட்டீங்களா? ஏப்பா கலெக்டர் ஆஃபீஸே வேணாங்கிறாங்களே, என்ன காரணம்? என்ன ஒரு வேலை நடக்கலைங்கிறாங்க, கலெக்டர் தேவையில்லைங்கிறாங்களே, என்ன அப்படி என்ன இது ஒரு வேலையும் பார்க்கலைங்கிற என்னன்னு யாரா கேட்டீங்களா? இதுக்கு கலெக்டர் ஆஃபீஸ் புது கலெக்டர் ஆஃபீஸை மாத்துவோமான்னு வேற யோசனை வேற. கலெக்டர் பிடிச்சி வெளியே போங்க எல்லாரும். எதுக்கு புது கலெக்டர் ஆஃபீஸ் காசை பிடிச்சி சீனி வெடி ஆக்குறீங்களா? காசை பிடிச்சி மக்கள் பண்ணி ஒரு பணி நடக்கல. உங்களுக்கு எதுக்கு இவ்வளவு விலைக்கு மெட்ராஸ்ல இருந்து இங்க வந்து என்ன பண்ணி நடத்துனீங்க? இங்க இது எதுக்கு தேவை? கலெக்டர் ஆஃபீஸ் வரங்கிற அவசியமே இல்லையே, இது தேவையில்லைங்க. நான் என்ன சொல்றேன், திருப்பி திருப்பி இந்த சில அரசியலுக்குள்ள விட்டு நீங்க போகவே மாட்டேங்கிறீங்க. இது ரொம்ப எச்சரிக்கையா இருக்கணும். ரொம்ப நாட்டுல கலவரம் வந்துடும், சாதி கலவரம் வந்து சாதி கலவரம் வரட்டும் நீங்க நினைக்கிறீங்கன்னு நினைக்கிறேன் நான். இது தப்பு. இது உண்மை உண்மை உண்மையான முன்னேற்றத்துக்கு உண்டான வேலையை பார்க்கணும். முதலமைச்சர் சும்மா அந்த மூணு சீட்டு வேலையெல்லாம் பார்க்கக்கூடாது. நல்லதுல பார்த்துக்க. சிலையெல்லாம் தூக்கும் போல, ஒரு சிலை வேணாம் தூக்கும் போல, நீங்க வச்சாலும் நாங்கள் தூக்கிடுவோம். நல்லதுல பார்த்துக்க, நல்லது இல்லை. நான் இன்னும் சொல்லிக்கிட்டே இருக்கேன், சில அரசியல் பண்ணாதீங்க, சாதி அரசியல் பண்ணாதீங்க, மத அரசியல் பண்ணாதீங்க, சமுதாய மேம்பாட்டுக்கு கொண்டு வாங்க அப்படின்னு நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். இன்னமும் நான் சொல்லியிருக்கேன், கல்வியை வந்து தேர்தலுக்கு ஒரு கமிஷன் வச்சது மாதிரி, ரயில்வேக்கு தனி கமிஷன் வச்சது மாதிரி, கல்விக்கு எந்தெந்த மொழியை கொண்டு வரணும் தனி கமிஷன் வைக்கணுமியா? உங்கள்கிட்ட தூக்கணுமியா முதல்ல? உங்கள்கிட்ட நீங்க எதுக்கே கல்வியை தீர்மானம் பண்றீங்க? இந்த மொழியை படிச்சா என்ன, இந்த மொழியை படிக்காட்ட என்ன, நீங்க எதுக்கு தீர்மானம் பண்ற? உங்கள்கிட்ட தூக்கணுமா முதல்ல? கல்வி மாநில பட்டியலுக்கே வர வேணாம், எவர் பட்டியலுக்கு தனி கமிஷனா போடணுங்க. அதே என் கொள்கை. தேர்தல் கமிஷன் யார் துறை கேட்கறானா?
நீ சொல்லு, அங்கே போய் போய் தூக்கி எறிஞ்சிருவான், மூஞ்சில எறிஞ்சிருவான். நீ சொல்ற தப்பு, நீ சொல்ற தப்பு, நீ சொல்ற தப்பு, எப்படி தூக்கி தூக்கி எறிகிறேன். அப்ப கமிஷன் போட்ட கண்டுதேன் அவனுக்கு அதிகாரம், வான் உயர்ந்த அதிகாரம் இருக்கு கண்டுதேன். யாரு பேச்சை கேட்க மாட்டேங்கிறேன், எது சரியோ அதை மட்டும் கேட்பேன். அது மாதிரி மாநில சர்க்காரும் கல்வியில தலையிட வேணாம், மத்திய சர்க்கார் கல்வியில தலையிட வேணாம். அதுக்கு தனி கமிஷனை முடியாது, தேர்தல் கமிஷன் தனி கமிஷனை முடியாது. என்ன ஊர்ல என்ன நாடகம் மாறிடல எல்லா பையனும் சேர்ந்துக்கிட்டு நாடகம் சிலை துறைக்குங்கிறது இங்கிட்டு கல்வியில அரசியல் பண்றது. இந்த இந்த பூச்சாண்டி எல்லாம் காட்டாதேப்பா. இங்க வந்ததே தேவையில்லை, முதலமைச்சர் இங்க வந்ததே தேவையே இல்லை. என்ன நூறு பேர் நியமிச்சுக்காரன் பெட்டிக்கம் கொடுத்தானா, என்னை போன் பண்ணி சொன்னாங்க. நியமிச்சு நடவடிக்கை, நியமிச்சு நீங்க என்ன பண்ணிருவீங்க நடவடிக்கை கோர்ட்ல தீர்ப்பா தருவா இல்லை, நீங்க என்ன பண்ண போய் பார்க்கத்தான் போறீங்க. நாங்களும் பெட்டிஷன் கொடுத்து வச்சிருக்கோம். அந்த நான்கு வழிச்சாலைக்கு நீதி ஓய்வு பெற்ற நீதிபதியை கொடுங்க நாங்களும் சொல்லிட்டே வச்சிருக்கோம். அது என்ன நடக்கும் பார்க்கத்தான் இங்க வர்றதே வேஸ்ட். நீங்க அங்கே இருந்து செயல்பட முடியாதா இங்க வந்து செயல்பட்டுறோம். இதெல்லாம் சும்மா தேர்தல் அரசியல் பண்ணாதீங்க, தேர்தல் நிர்வாகம் பண்ணாதீங்க, நல்ல முறையா நிர்வாகம் பண்ணுங்க. முதல்ல சிலையெல்லாம் மொத்துக்குங்க.